ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் எட்டாம் இடம், செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு, நீர்ராசி, ஸ்திரராசி. ஓகே, விருச்சிக ராசிக்கு இப்போ கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நட்சத்திர பாதங்கள்: விசாகம் நாலாம் பாதம், அனுசம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதம். நட்சத்திரநாதன் விசாக நட்சத்திரநாதன் குரு பகவான் வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. அதனால் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். அனுச நட்சத்திரநாதன் சனி பகவான் வந்து குருசாரம் பெற்றிருக்கிறாரு, நல்ல நிலைமையில இருக்கிறாரு. கேட்டை புதன், புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. செவ்வாய் வீட்டில் தனித்த புதனாக இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. ஸோ நட்சத்திரநாதனுக்கு ஏற்ற மாதிரி நட்சத்திரங்கள் வலுப்பெறும். இப்போ இது ராசியுடைய கிரக அமைப்பை பார்ப்போம். உங்கள் ராசியை சுற்றி எப்படி கிரகங்கள் போய்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடாது. உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ராகுவோட சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. கொஞ்சம் இதில் தான் இருப்பீங்க. உத்தியோகத்துக்கு போகிற உத்தியோகத்தில் சில நெருக்கடிகள் இருக்கும், சில கஷ்டங்கள் இருக்கும், சில நிலையில் வந்து சில விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. அதுபோக ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். புரிதல் கம்மியாக இருக்கும். கை கெட்டது வாய் கெட்டாது, அதிர்ஷ்டம் தள்ளி போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே நிலைமை மாறும். ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போயிட்டாருன்னா அருமையாக இருக்கும். சரியா? அதனால் விருச்சிக ராசிக்கு வந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்னாடி ஒரு நல்லது ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது பொதுவாக. ஏன்னா ராசிநாதனை வச்சு தான் மற்ற எல்லாமே. எப்போல்லாம் உங்கள் ராசிநாதன் வலுப்படுறாரோ அப்போல்லாம் ராசி நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதுபோல் மற்ற கிரகங்கள் கொடுக்குற பலன்கள் கான்ட்ரிபியூஷன். ஓகே, ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது மத்திய பலனை கொடுப்பாரு. சரியா? புதனுக்கு வந்து ஆறாம் இடம் மறைவு தான் இருந்தாலும் தனித்த புதனாக இருக்கிறாரு. தனித்த புதன் வந்து சுபர். அதனால் அவர் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. புதன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ராசிக்கு எட்டு கூடியவன் ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் திடீர்னு தூக்கத்தில் தொல்லைகள் வரும், தூக்கம் கெட்டு போகும், சரியாக தூக்க முடியாது, அயன சயன போகம் நல்லா இருக்காது, தாம்பத்தியத்தில் சில நெருடல்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இருந்த போதிலும் புதன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாயிருக்கும். தூரதேச பயணங்கள், தூரதேசத்துலேருந்து வர தகவல்கள் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் ரிலேட்டடாக நல்லபடியாக இருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம் அல்லவா, அதனால் வியாபாரத்தில் நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. அதுபோல் படிக்கிற மாணவர்களுக்கும் கொஞ்சம் வெளிநாட்டு தொடர்பை கொடுப்பாரு. வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்கள் இல்லை படிப்பு விஷயமா வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் வருகிற முப்பதாம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கூடுதல் சிறப்பு தான். ராசியை பார்ப்பார். புதன் ராசியை பார்க்கறது நல்ல விசேஷம்தான். ஓகே, அடுத்து வந்து ராசிக்கு எட்டாம் ராசிக்கு ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. சுக்கிரன், குரு, சூரியன். இதில் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசிக்கு உங்கள் ராசிக்கு பத்து குடைவன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. பத்து கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அது வந்து கலத்திர தோஷம்பாங்க. அது கலத்திர தோஷமாக இருந்தாலுமே அவர் வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். சரியா? திருமணம் ஆனவர்கள் வந்து தாம்பத்திய உறவில் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இருந்த போதிலும் அவர் சுபத்துவமாக இருக்கிறாரு. சூரியனையும் குருவையும் அஸ்தமனம் பண்ணிவிட்டு சூரியனை வந்து சுபத்துவமாக இருந்து ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சுக்கிரன் வந்து பயிற்சியாகி வராரு, பயிற்சி ஆகிட்டார் கிட்டத்தட்ட. ஆமாம், அவர் பதினாலாந்தேதி பயிற்சி ஆகிட்டார். பதினாலாந்தேதி இன்றைக்கி தானே? ஆமாம், இன்றைக்கி தான் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி நாலு வெள்ளிக்கிழமை. ஓகே, சுக்கிரன் வந்து இன்றைக்கி வந்துட்டார். அதனால் சுக்கிரன் ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. கணவன் மனைவி விஷயத்தில் சில பிசகு இருக்கும். நான் பெருசாக நீ பெருசான்னு போட்டி போடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயதுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் வித்தியாசப்படும். கொஞ்சம் வயசுனா ஈகோ பிரச்சனை இருக்கும். வயதாக வயதாக பக்குவமும் கூடும், அசால்ட்டுத்தனமும் அதிகமாக இருக்கும். சரியா? அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரனும் அஸ்தமனம் ஆயிட்டார். உங்கள் ராசிக்கு அவர் வந்து ஏழு பன்னெண்டு கூடியவன். ஏற்கனவே பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சரியா? அதனால் கவனமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அயன சயன போகம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற இடம் பன்னெண்டாம் இடம். தூக்கத்தையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும், உறவையும் கொடுக்கும். ஸோ அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் வேறு பற்றாக்குறை பற்றாக்குறைக்கு பார்க்குறாரு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். தொலைதூர பயணத்தையும் தவிர்க்க வேண்டும். அதுபோக ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாரு. அவர் இருந்து நல்ல நிலைமை தான் இருக்கிறது, நல்ல நிலைமை தான். ஆனால் அஸ்தமனமாக இருக்கிறாரு. குரு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஊர் சொல்லுவாங்க, அவன் வந்தும் கெடுக்கு வந்து வந்து வந்தும் கெடுத்தான் வராமலும் கெடுத்தான்னு சொன்ன மாதிரி அவர் நல்ல நிலைமைக்கு வந்தும் கொடுக்க முடியாமல் இருக்கிறாரு. சரியா? ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு குரு. குரு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால ஓரளவு பரவாயில்ல. சரியா? அந்த அமைப்பில் தான் போக முடியும். இப்போதைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு டேட்டம் லைன் பார்த்தோம்னா மே முப்பத்தொன்றுக்கு மேலே சிறப்பாக இருக்கும். சரியா? மே முப்பத்தொன்றுக்கு மேலே சிறப்பாக இருக்கும். அது வரைக்கும் இருக்கிற பலன்கள் இப்படித்தான் போகும். இந்த பலன்கள் வந்து இப்படித்தான் இருக்கும். அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு நான் போடுறேன். அதுபோக ஏழாம் இடத்துல வந்து சில யோகங்கள் இருக்குது. குரு சூரியன் இணைவு வந்து சிவராஜ யோகம். சுக்கிரன் ஆட்சி பெற்று அஸ்தமனமானாலுமே மாளவிய யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் ஸ்தான பலம் படுறாரு, ஆட்சி படுறாரு. அதுபோக சூரியன் சுக்கிரன் சுக்கராதித்ய யோகம், இப்படி சில ஒரு மூணு யோகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சரியா நேர்களே? அந்த யோகங்கள் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகே, ராசிக்கு சம்மந்தப்படுது. அதுபோக உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. உங்கள் ராசியில் தான் புத்த பூர்ணிமா நடக்குது இந்த வருடம். வைகாசி பௌர்ணமி வந்து விருச்சிக ராசியில் தான் நடக்குது. அது ஒரு நல்ல விசேஷம், சந்தோஷமான விசேஷம். ஒளிச்சந்திரன் உங்கள் ராசியை நோக்கி வர்றது நல்ல அமைப்பு தான். கிட்டத்தட்ட அவர் வந்து உங்களுக்கு வந்து வை மே மூணு நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு நல்ல அமைப்பை கொடுப்பாரு. சூரியனுக்கு கேந்திரம் வர்ற வரைக்கும் சூரியனுக்கு கேந்திரம் வர்றது வரைக்கும் நல்ல அமைப்பை கொடுப்பாரு. சரியா நேரில் சிறப்பாக இருக்கும். அதான் மே மூணாம் தேதி வரைக்கும் சுக் சந்திரனால் நல்ல அமைப்பு இருக்கும். அவர் வந்து அந்த தேய்பிறை தசமிக்கு மேலே போனால் தான் அவருடைய ஒளிநிலை குறையும். அது வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் உங்கள் ராசிக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி அல்லவா. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடம், பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தில் சந்திரன் இருக்கலாம். அடுத்து பதினொன்றாம் இடம் வந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வருவார். வளர்பிறை சந்திரனாக வந்து உங்கள் ராசியில் ஒளி புரிஞ்ச சந்திரனாக, பௌர்ணமி சந்திரனாக அப்படியே பார்ப்பார். குரு சுக்கிர சூரியனை பார்க்குறது நல்ல அமைப்புங்க. ஏழாம் இடம் வலுப்பெறுது. கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு நல்லாயிருக்கும். நண்பர் விஷயத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சொந்த பந்தத்தால் சிறப்பாக இருப்பீங்க. ஓகே, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறாரு. கேது பதினொன்றாம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு தான். சரி, ஓகே. இப்போதைக்கு இவ்வளோ நேரம் உங்கள் ராசியை பற்றி கிரகங்களை வச்சு ஒரு சின்ன ப்ரிடிக்ஷன் கொடுத்தேன். அந்த கிரகங்கள் அமைப்பு அதோடைய தொடர்பை வச்சு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்தேன். இனிமேல் பலனுக்குள்ளே வருவோம். இந்த பொது பலன் ஒன்று இருக்குல்ல, அது எல்லாரும் சொல்கிறாங்கல்ல. இப்போ நான் வந்து கொஞ்சம் அமைப்பை வச்சு சொன்னேன். நான் அந்த ஃபேப்ரிகேஷன் எப்படி இருக்குன்னு அதை வச்சு சில ப்ரிடிக்ஷன் கொடுத்தேன். இப்போ வந்து பலன்கள்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் சொல்லிடுவோம். ஓகே, விருச்சிக ராசிக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக தான் இருக்குது. சரியா? இந்த காலகட்டம் வந்து நல்லபடியாக தான் இருக்குது. இந்த வைகாசி மாதமே எடுத்து சொல்லுவோம். ஏன்னா வைகாசி இன்றைக்கி நாலாம் தேதி ஆகிப்போச்சு. இந்த வைகாசி மாதத்தை எடுத்து தமிழ் மாதத்தை மென்ஷன் பண்ணி சொன்னாலுமே தொட்ட காரியங்கள் வந்து நல்லபடியாக முடியும். அரசாங்க காரியங்கள் சாதகமாக இருக்கும். தாய் வழி ஒருவர நன்மைகள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வரும். இந்த மாதம் கிடைக்கிறது வாய்ப்புண்டு. கணவன் மனைவி கிட்ட சிறு சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். அந்த சுக்கிரனால சில பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருந்த போதிலும் உடனே நீங்கிரும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லபடியாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தவிர்த்துருங்க. அதுபோக வந்து அரசியல் அரசாங்க முயற்சிகள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியும் ஈஸியாக முடியும். அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், கமிஷன் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணக்கார இடத்துல நண்பர்கள் அமைவாங்க. நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு இடத்த ரீச் பண்ணுவீங்க. தொழிலில் வியாபாரம் ஒரு விரைவான முன்னேற்றம் இருக்கும். தொழில் பார்க்குறவங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்பீடு இருக்கும். நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இனிமேல் பார்ப்பீங்க. தொழில்நுட்பங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிருவீங்க. சரியா? வேலையிலுடைய நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்ல ஒரு விதமாக இருப்பீங்க. தூரதேச பயணம் இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். மனைவியுடன் சில கருத்து வேறுபாடு வரும். கோபம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி உறவு தான் எச்சரிக்கப்படுகிறது இந்த வைகாசி மாதம். இருந்த போதிலும் உங்கள் மனைவி வந்து கொஞ்சம் அதிகாரமாக இருப்பாங்க. பல புதுமைகளை செய்வாங்க. சரியா? பெண்கள் வந்து அதாவது எப்படின்னா பெண்கள்களால் ஒரு பலன் இருக்கும் உங்களுக்கு. சரியா? மனைவி விஷயத்தில் சில கான்ட்ரவர்சன் இருந்தாலுமே சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து சில நேரங்கள் சில சலிப்புத்தன்மை இருக்கும். என்ன தடா வாழ்க்கை அப்படின்னு சலிச்சு போவீங்க. அந்நேரம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருந்துக்கோங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா மனோகரன் சந்திரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கும் வந்து சுப தொடர்பு இருக்குது. குரு சுக்கிர தொடர்பு இருக்கிறதுனால அப்படி கொஞ்சம் சோர்ந்தாலும் உடனே டக்குன்னு ரெஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. சரியா? அந்த அமைப்பெல்லாம் வந்து கிரகங்கள் கொடுக்கும். ரைட்டு. அதுபோக வந்து நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் நிறைய கலந்துக்கு கலந்துக்கிருவீங்க. சரியா? சுப நிகழ்ச்சிகள்லாம் நல்லா கலந்துக்கிருவீங்க. நாலு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சிலருக்கு வீடு மனை வாங்குறதுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல், அதாவது ஆணுனா பெண்ணு, பெண்ணுனா ஆணு, கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அவங்க உடலில் வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுபோக சில பேர் வந்து வயதுக்கேற்ற மாதிரி ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. குறிப்பாக வயதானவர்களுக்கு தான் இது அட்வைஸ் பண்ணப்படுகிறது. வயதானவர்கள் ஒரு ஐம்பது வயது அறுபது வயதுக்கு இருக்கிறவங்க எங்கேனாச்சும் புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு மாதமாக வைகாசி மாதம் பார்க்கப்படுகிறது. புத்த பூர்ணிமா வந்து உங்கள் ராசியில் தான் நடக்குது. அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், இன்றைக்கி தான் போடுறேன், புது வீடியோவை போடுறேன். அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் சில நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த கருத்துக்கள் படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லபடி அமையும். நீங்கள் வந்து விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலுமே எந்த லக்கணம், தனிப்பட்ட ஜாதகம், தசாபுத்தி ஒரு மாதிரியாக இருந்தாலும் நான் அந்த புத்த பூர்ணிமா முன்னிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை பாருங்கள் தயவுசெய்து. அந்த வீடியோவில் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறேன். அதுபடி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். சில பலன்களை வந்து நான் புது வீடியோவாக தான் போடுவேன். அனைத்து ராசி நேயர்களும் போடுவேன். அது விருச்சிக ராசி நேயர்களும் பாருங்கள். சரியா நேயர்களே? சில நல்ல செய்திகள் வந்து பொதுப்படியாக தான் கிடைக்கும். நம்ம தான் தேடி பிடிச்சி பார்க்கணும். அந்த செய்தி வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். ஓகே, ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க, நல்லபடியாக இருக்கும். அது மாதிரி பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க, அந்த வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாட்டு செயல்களுக்கு விசா கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு புதன் பார்வை இருக்கிறதுனால வெளிநாட்டு அமைப்பில் நல்லபடியாக கொடுப்பாரு. பிள்ளைகளால் சில சங்கடங்கள் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், அஞ்சாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறதுனால பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து தான் போகணும். வேலை பார்க்குறவங்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். கோரிக்கைகளை நிறைவேறும். கம்பெனியில் கேட்டதை கொடுப்பாங்க. உடன் வேலை பார்க்குறவங்க உங்களை உதவியாக இருப்பாங்க. வியாபாரிகள், தொழில் முதலீட்டாளர்களுக்கு வந்து வைகாசி பதினஞ்சுக்கு மேலே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். எதிர்பாராத பணவரும் இருக்கும். திடீர் செலவுகளும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? கலைஞர்கள், திரைப்படம், சின்னத்திரை, இயலிசை, நாடகம் இதில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்லபடியாக இருக்கும். தொல்லைகள் எதுவும் இருக்காது. புதிய ஒப்பந்தங்கள் கைதாக கையெழுத்தாகும். புது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க. மாணவர்கள் நல்லபடியாக படிக்கணும். தேவையில்லாத மனசில் போட்டு உழப்பிக்க வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாய் தப்பங்கிட்டேயோ டீச்சர்ஸ்கிட்டேயோ கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. பெண்கள் குடும்பத்தின் கண்கள். விருச்சிக ராசி பெண்கள் விருச்சிக ராசி பெண்கள் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு பேர் இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் உன்னை அனுசரித்து போவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சுயதொழிலில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரியா நேயர்களே? இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமாக பயன்படுத்த பார்க்கப்படுகிறது. அதுபோக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தீவிர ஆலோசனை இருக்கும். திட்டங்கள் திட்டுவீங்க. வருங்காலத்தை நினச்சி ஒரு திட்டங்கள் திட்டுவீங்க. எதிர்கால நல நலந்திரையே உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கும். பிறர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. சரியா? தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து மந்திர தந்திரம் நல்லபடியாக இருக்கும். காரிய அனுகூலம் இருக்கும். காரிய வெற்றி இருக்கும். பேச்சில் ஒரு புலியாக இருப்பீங்க. சரியா? நினச்ச காரியத்தை முடிப்பீங்க. தானும் மகிழ்ந்து பிறரும் மனைவி வைப்பீங்க.
நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? ஓகே நேயர்களே, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த மே மாதம், ஏன்னா வைகாசி வந்து மே ஜூன் ரெண்டும் கலந்து தான் வரும். மே மாதம் எடுத்துட்டோம்னா பதினஞ்சு பதினாறு அது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தேதி பதினேழு ஆகி போச்சு. அதனால இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி முப்பது. ஜூன் மாதம் எடுத்துட்டிங்கன்னா மூணு நாலு பத்து பதினொன்று பதிமூணு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூணு. இது வந்து நான் வந்து கோச்சார ரீதியாக சொல்லியிருக்கிறேன். அதுபோக அதிர்ஷ்ட எண்கள் வந்து பொதுவாக வந்து தனிப்பட்ட ஜாதகருக்கு ஜனன ஜாதக லக்கண ரீதியாக இந்த கிரகம் வளர்த்துருக்கு. அதுபோக அட் பிரசன்ட் தசாநாதன் எப்படி இருக்கிறான், தசாபுத்தி எண் எப்படி இருக்குது, தசாநாதனுடைய அந்த கிரகத்தோட எண் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் அதிர்ஷ்ட எண் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அதை கேட்குறாங்க, அதிர்ஷ்ட எண் என்ன, நான் லாட்டரி சீட்டு வாங்கணும், இல்லைன்னா ஏதோ ஒன்று நான் ஒன்று நம்பர் விஷயமா நான் வந்து ஈடுபடணும், ஏதோ ஒரு இது போட்டியோ பந்தயமோ ஏதோ ஒன்றுனா நம்பர்னு வருதில்ல. இன்றைக்கி நம்பரை வச்சு தானே இன்றைக்கி சில லக் அடிக்குது. அந்த லக் அடிக்கிற விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கு நம்பர் தேவைப்படுது. அதை பார்க்கணும்னா ஜாதகம் மூலியமாக தான் பார்க்கணும். சரியா? கோச்சாரத்துலலாம் சொல்ல முடியாது. கோச்சாரங்கிறது பொதுவானது. விருச்சிக ராசியில் இன்னைக்கு கோடிக்கணக்கில் இருப்பாங்க. சரியா? உலகம் முழுக்க பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நம்பரை சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நம்பர் வேறுபடும். அதுலேயே நிறைய கால்குலேஷன் இருக்குது. ஏன்னா ஒரு பட்ட தனிப்பட்ட ஜாதகத்திலே பன்னெண்டு கட்டம் இருக்குது. ராசி கட்டத்திலே பன்னெண்டு கட்டம். அந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒம்பது கிரகங்கள். அதில் எந்த கிரகம் வலிமையாக இருக்குங்க பார்க்குறதே ஒரு பெரிய வேலை. அந்த வலிமையான கிரகம் இப்போதைக்கு பிரசன்ட்டில் தொடர்பு கொள்ளுதா, அது ஒரு வேலை. அதுக்கடுத்து தசாநாதன் இருப்பார், அவர் எப்படி இருக்கிறாரு, வலிமுடன் இருக்கிறாரா, வலிமை இல்லாமல் இருக்கிறாரா, சுபத்துவமாக இருக்கிறாரா, பாவத்துவமாக இருக்கிறாரா, விசேஷத்தன்மையோடு இருக்கிறாரா, அதெல்லாம் பார்த்தா லக்கு நம்பர் லக்கு லக்கான நம்பர் சொல்ல முடியும். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விருச்சிக ராசி வைகாசி மாதம் வந்து ஓரளவு நல்ல பலன்களாக தான் இருக்குது. ராசிக்கு வந்து மூணு வித யோகங்கள் வந்து கிடைக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை நோக்கி வருது. மாளவிய யோகம், சிவராஜ யோகம், சுக்கராதித்ய யோகம். அடுத்து புதனும் வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே வந்து ராசிக்கு போயிட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். புதாதித்ய யோகமும் கை கொடுக்கும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதனும் சூரியனும் சேர்ந்து நல்ல ஒரு அமைப்பை செய்வாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எட்டு குடையவன் எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல நல்ல நிலைமைக்கு வருவீங்க. சரியா? ஓகே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த தசாபுத்தி வீடியோ போடணும். ஒரு நாலஞ்சு நேர் கேட்டிருந்தாங்க விருச்சிக ராசியிலிருந்து, அதை நான் போடுறேன். தசாபுத்தி இந்த புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, இதெல்லாம் மத்தியம வயதில் நடக்கும். ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த நட அமைப்பு நடக்கும். அதனால் உங்களுக்கு நான் வந்து கேது திசையிலேருந்து போடுறேன். கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி போடுறேன். எனக்கு டைம் கிடைக்கல. நீங்கள் எந்த அளவுக்கு என்னை என்கரேஜ் என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். பொதுவாக விருச்சிக ராசிக்கு எப்படியும் வாரம் ஒரு வீடியோ போட்டுருந்தேன். மாதத்துக்கு ஒரு நாலு வீடியோ வந்துடும். இருந்தாலும் அதோட எண்ணிக்கையை கொடுத்து கூடுதல் படுத்துகிறேன். சரியா? அந்த கவுண்ட்ஸை வந்து கூட்டுறேன். நான் கூடுதல் வீடியோக்களை போடுறேன், தசாபுத்தி போடுறேன். நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, என்கிட்ட கண்டென்ட் இருக்குது. நான் எல்லா ராசிக்கும் போடுறேன். நிறைய நேரம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நான் போடுறேன். நிறைய தாந்திரிய மந்திரங்கள், பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள், தனி மனித மனிதனுக்கு தேவையான த விஷயங்கள், நம்ம ஜாதகம், ஜோதிடம் இதெல்லாம் விட்டு ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம், அதுக்கு கிரகங்கள் எப்படி முன்னேற்றம் கொடுக்கும், எப்படி நல்வழிப்படுத்தும், அதுக்கெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். விருச்சிக ராசிக்குன்னே வீடியோ போடுறேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்களை அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாட்ஸ்அப் நம்பர் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகே நேர்களே, உங்களுக்கு வந்து வழிபாடு வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல, வழிபாடு வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சரியா? விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு வேளையில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் மேலே இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.